உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆனி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய ஆனி மாதம் எட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தெட்டு வரையிலான ராசிகளுக்கான பொது பலன்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொது பலன்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ராசிக்கு இந்த வாரத்தில் இப்படி எல்லாம் இருக்கும். இந்த கிரகநிலை அமைப்புகளை சில பேருக்கு அது நூறு பர்சன்டேஜ் இல்லை இரநூறு பர்சன்டேஜ் அது அப்படியே உங்களுக்கு பலிதமாகுது. இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவர்கள், கண்டியில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இன்னமும் நான் வார வாரம் உங்களுடைய ஃபோன் கால்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம். ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, உங்களுடைய வீடியோஸ்லாம் வார வாரம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள், நீங்கள் நன்னா இருக்கணும், மேலே மேலே உங்களுடைய கஷ்டங்கள் குறைந்து நீங்கள் மேலும் மேலும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கிறது அத்தனையுமே பொது பலன்கள். இந்த ராசிக்கு இப்படியெல்லாம் இருக்கும், இந்த ராசிக்கு இப்படியெல்லாம் வரும், மேஷத்துக்கு இப்படி இருக்கும், ரிஷபத்துக்கு இப்படி இருக்கும், கடகத்துக்கு இப்படி இருக்கும். பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். நீங்கள் என்ன ஸ்லோகம் சொல்லணும், எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பண்ணினா உங்களுடைய ஜாதகம் நன்னா இருக்குது, கர்ம உங்களுடைய கர்ம வினை குறைந்து நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் நன்னா இருக்கிறது எல்லாமே பொது ஜாத பொது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து சொல்ல வேண்டும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்களாக இருக்கிறது. ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சில பேர் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் நான் ஜாதகம் பார்க்குறேன். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இங்கேக்கும் நிறையா நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஒரு ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. இப்போ இங்கே வந்து மணி பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே ஒன்றரை மணி வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு அங்கே நாலு மணி ஆகுது. அப்போ இந்த டைம் டிஃப்ரென்ஷியேட்டுங்கிறது இருக்குது. துபாயில் இருக்குது. இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு டைம், சார் நான் இந்த குருஜி எப்போ ஃப்ரீயாக இருக்காங்க, நான் சார்கிட்ட பேசணும், எனக்கு வந்து அரை மணி நேரம் எனக்கு ஒரு அப்போ சார்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, நான் வீடியோ கால் பண்ணி பேசுகிறேன், இல்லைன்னா நான் நார்மல் கால் பண்ணி பேசுகிறேன், இல்லைன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் எங்களுக்கு அனுப்ப சொல்லுங்கள். ஸோ நாங்கள் அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள், சார்கிட்ட சொல்லி எங்களோட எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அந்த இணைப்பில் வந்து உங்களுக்கு நான் என்ன பார்த்து சொல்லணுமோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் பார்த்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இதில் அது மட்டும் இல்லாது வாஸ்து, கைரேகை, எண் கணிதம், திருமண பொருத்தம், ஆரூடம் பார்க்கிறது எல்லாமே நம்ம பார்க்கறது உண்டு. எண் கணிதத்தில் குழந்தைக்கு பேர் வச்சு கொடுக்கறதுலேருந்து நிறுவனங்களுக்கு பேர் வச்சு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே உண்டு. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பேசினாலும் சரி, நார்மல் கால் பேசினாலும் சரி, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேசுங்க. ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன்கள் ஆனி மாதம் எட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாலாம் தேதி வரையில, ஆங்கிலம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரிஷபராசிக்கானதை நம்ம பார்க்க போகிறோம்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது கருணை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மெர்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இரக்கம் அதிகம் காட்டுவார்கள். இரக்கம் காட்டக்கூடிய ஒரு ராசி. அக்கறை அப்படிங்கிறது உண்டு, மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்புடைமை அவங்களுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது உண்டு, டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இது எல்லாமே உண்டு தான் அவங்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள்னு இருக்குது தெரியுமா ரிஷபராசி. தயவு செய்து நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கோங்க. நல்லதை யார் சொன்னாலுமே எடுத்துக்கணுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. முதல்ல ரிஷபராசிக்காரர்கள் பொய் பேசுவதை தவிர்க்கவும். சில பேர் அடிச்சு விடுவாங்க. அதாவது ஒரு வேலை செய்கிற இடத்துல பொய் சொல்கிறது, உங்களை ஒரு உங்களுடைய முதலாளி உங்களை முழுமையாக நம்பும் பொழுது அவங்கக்கிட்ட நீங்கள் பொய் சொல்கிறது, ஒரு கணவர் உங்கள் ஒரு மனைவியை முழுமையாக நம்பும் பொழுது பொய் சொல்கிறது, ஒரு குழந்தைகள் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்கள் நம்பும் பொழுது பொய் சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லி ஒரு வியாபாரம் செய்வது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த பொய் சொல்கிறது அப்படிங்கிறத ரிஷபராசிக்காரர்கள் கூடியமான வரையில் தவிர்க்கிறதுக்கு பாருங்க. அதாவது அதாவது சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அதாவது தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் ஒரு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தால் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் எப்பயாவது சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதையே நம்ம வந்து ஒரு பிடிச்சிட்டு பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், தவறு. உணர்ச்சி வசப்படக்கூடாது. எந்த ஒரு சின்ன விஷயத்துலையும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. முக்கியமாக ரிஷபராசி தற்பெருமை பேசக்கூடாது. தன்னை பற்றி தானே பெருமையாக பேசிக்கிறது, தன்னை பற்றி சில பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சில பேர்லாம் வந்து தன்னை தானே பெருமையாக பேசிக்கலன்னா அவனுக்கு அந்த நாளே ஓடாது. நான் அப்படி பண்ணுவேனா இப்படி பண்ணுவேனா, டேய் உன்னை பற்றி நாலு பேர் உன்னை பற்றி பெருமையாக சொல்லணும்டா, உன்னை நீயே பற்றி பெருமையாக பேசிக்க கூடாது. அது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, உன்னை பற்றி நீயே பெருமையாக பேசிக்க கூடாது. உன் பெருமையை நாலு பேர் பேசணும். அடே அப்பா அவரா அப்போ தங்கமான மனிதர்ப்பா, அந்த பொண்ணா தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணு அமைதியான பொண்ணு, நல்ல பொண்ணு, உன்னை பற்றி நாலு பேர், நீயா உன் பெருமையை பேசக்கூடாது. நான் நல்லா சமைப்பேன், நான் நல்லா எல்லா என்னோட எனக்கு எல்லா வேலையும் எனக்கு குடும்ப வேலையெல்லாம் நான் தான் பார்ப்பேன், நான் தான் செய்வேன், எனக்கு இந்த டிஷ்ஷை விதவிதமாக நார்த் இந்தியன் டிஷ்ஷெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு பிடிக்கும், நீயா உன்னுடைய விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. அதெல்லாம் வந்து தற்பெருமை பேசக்கூடாது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் எப்படியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தம்பதிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது, கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது குடும்பத்தில் அமைதி நிலவினாலும் உறவினர்களால் மன வருத்தம் ஏற்படலாம். சகிப்புத்தன்மை வேண்டும். ஒன்று. மாணவர்கள் மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். போட்டி தேர்வில் கூடுதல் முயற்சி தேவைப்படும். ஆசிரியர்களின் ஆலோசனை இல்லாமல் நீங்களா எதுவும் செய்ய வேண்டாம். ஞாபகம் வச்சுக்கோங்க நான் சொல்கிற எல்லா ஒரு விஷயத்தையும். இந்த வார பலன்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, சுவாமி இந்த வாரம் ராசி பலன் நான் எதிர்பார்த்துன்னு இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில பேருக்கு நீங்கள் சொல்கிறதே எங்களுக்கு நடக்கிறதுன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் கடன் செலவுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த வார செலவுகள் அதிகமாக இருந்திருந்தால் இப்போது கட்டுப்படுத்த வேண்டும். போன வாரத்தில் செலவு அதிகமாக இருந்தால் இந்த வாரத்தில் சில விஷயங்களை கட்டுப்படுத்திக்க வேண்டும். வங்கி கடனை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்கி ஒரு விஷயத்தை, ஒரு லோன் போட்டு ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்காது. தேவைக்கு கடன் வாங்குங்க, தேவையில்லாமல் வாங்க வேண்டாம். திருமண முயற்சிகள் நன்கு நடைபெறும். நல்ல அலைன்ஸ் வர வாய்ப்பு உள்ளது. அது முதல் கல்யாணமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது கல்யாணமாக இருந்தாலும் சரி, அட போங்க மூணாவது கல்யாணமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்லபடியாக ஏதாவது ஒரு விஷயம் நல்லா பேசி நல்ல அலைன்ஸ் வரும், நல்லபடியாக பேசி முடியறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாக போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எனக்கு தாமதமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது, எனக்கு எனக்கு வந்து அபார்ஷன் ஆகிடுத்து, குழந்தைகள் எனக்கு தங்களை, இந்த வாரத்தில் எனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. நவகிரகத்தில் சந்திர பகவான் இருக்கார் இல்லையா, பால் அபிஷேகம் பண்ணுங்க, நல்லது. அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பான வெளியூர் பிரயாணம் வரும். பழைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. விவாகரத்து வழக்கு அப்படின்னு வரும்போது இருவரும் சமாதானம் செய்ய வாய்ப்பு உண்டு. சில பேர் இந்த விவாகரத்துங்கிறது உண்டு, ஆனால் கணவன் மனைவி சில பேர் சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சொத்து விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இடமாற்றம் அல்லது வீடு வாங்கும் சிந்தனை உருவாகும். குடும்ப ஆலோசனையை பின்பற்றுங்கள். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா ஒரு வார்த்தை கேளுங்க. இடம் வாங்கலாம்னு இருக்கேன், மனசில் லேசாக இப்போ தான் உதிர்ச்சி வந்திருக்கு, ஒரு நிலம் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், இப்போ எனக்கு வாங்கினா நல்லதா, எனக்கு செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் நன்னா இருக்கா, இப்போ இந்த வாரத்தில் அதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவான்னு பெரியவங்களையும் ஒரு ஆலோசனை கேளுங்க. அதே போல் நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சண்முகார்ச்சனை பண்ணுங்க. சண்முகார்ச்சனைன்னு உண்டு, அதை நீங்கள் பண்ணுங்க. அஞ்சு நெய் விளக்கு வியாழக்கிழமையில போடுங்க. இந்த வாரத்திற்கான பலன் சண்முகார்ச்சனை பண்ணுங்க, அஞ்சு நெய் விளக்கு போடுங்க, வியாழக்கிழமையில போடுங்க, சிறப்பாக இருப்பீங்க. மூணாம் எண் ஆறாம் எண்லாம் அதிர்ஷ்ட எண்ணாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். ஏற்கனவே ரிஷபராசி படாத பாடு பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு, கஷ்டப்பட்டாச்சு, நிறைய கஷ்டப்பட்டாச்சு. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. கணவன் மனைவி இப்பயும் விட்டு கொடுத்து போகணும். தொழில் விஷயத்தில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் அடிதடி சண்டை கூட வரும், பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
வேலை அப்படின்னு எடுத்துடணும்னு சொன்னால் தனியார் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் சக தொழிலாளர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருத்தருடைய விஷயம் இல்லாமல் இன்னொருத்தர் கிடையாது. அதாவது இன்னைக்கு ஒரு ஒரு அட்வொகேட்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வெறும் அட்வொகேட்னு சொன்னால் மட்டும் அவங்களுக்கு தெரியுமா? கிடையாது. அவங்களுக்கு ஒரு பத்து கேஸ் வந்தால் தான் தன் அட்வொகேட்னு அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுடைய ஒரு விஷயத்தை அவங்களால நிரூபிக்க முடியும். அவங்களுக்கு ஒரு அவங்க அப்போ தான் அவங்க ஒரு இது யாருமே வந்து ஒருத்தருடைய ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை சார்ந்து தான் இருக்காங்க. அப்படி தான் அந்த ஒரு விஷயம். அதனால் அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி இருக்கு. அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவர்கள் சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு ஓரளவு லாபம் தரும். பெண்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கையான வாரமாக இருக்க வேண்டும். பெண்கள் கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. வீடு, கோர்ட்டு கேஸு யாராவது உங்களை கேட்குறாங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாரம் கொஞ்சம் ஒத்தி போடுங்க, பேச வேண்டாம் அது விஷயமா. மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பேசுங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷபராசி இந்த வார ராசி பலன்கள் கேட்கக்கூடிய நீங்கள் ஒரு மனசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனை வரும். சுபம்.